அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற பயிற்சி கூட்டம் நடைபெறும் என்று திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வரும் அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற பயிற்சி கூட்டம் நடைபெறும் என்று திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஷெலினா வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஷெலினா, இந்த பயிற்சி கூட்டம் தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
திமுக சார்பில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்து வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டை வழிநடத்திட முயற்சிக்கும் வஞ்சிக்க கூடிய பாஜக அரசின் முன்பு தமிழ்நாடு தலைகுனியாது என்ற பரப்புரையை தொடர்ச்சியாக திமுக மேற்கொண்டு வருவதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாக ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளிலும் திமுகவின் வெற்றியை உறுதி செய்யும் வகையில் முதலமைச்சர் அறிவுறுத்தலின்படி என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற முன்னெடுப்பாக திமுக மாவட்ட செயலாளர்கள், மாநிலங்களவை மற்றும் மக்களவை உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தொகுதி பார்வையாளர்கள், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள், ஒன்றிய நகர பகுதி பேரூராட்சி க திமுக உறுப்பினர்கள், செயலாளர்கள் பயிற்சி கூட்டம் என்பது வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய இசிஆர் சாலையில் நடைபெற இருப்பதாக தற்பொழுது திமுக சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள், மாநிலங்களவை உறுப்பினர், மக்களவை உறுப்பினர்கள் என அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்று திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறார். குறிப்பாக சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற பயிற்சி பாசறை கூட்டம் என்பது நடைபெற இருப்பதாகவும் தமிழ்நாடு தலைகுனியாது என்பதற்காக இந்த தலைப்பில் இந்த வாக்குச்சாவடி கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. இதில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஷெலினா.